திமுக கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வச்சிருக்கிற கூட்டணியின் நம்பகத்தன்மையை ஆதவ் அர்ஜுனா நொறுக்கிட்டாரு. அவரை ஆறு மாச காலத்துக்கு கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்னு தெரிவிச்சிருக்காரு thirumavalavan. இத்தோடு விட்டிருந்தா சரி நடவடிக்கை எடுத்தாருன்னு திமுக தலைமையோட மனசு குளிர்ந்திருக்கும். ஆனால் thirumavalavan கூட்டணி கட்சி தலைமையான திமுகவை கடுமையாக விமர்சிக்கிற விஜயுடனும் தமிழக வெற்றி கழகத்துடனும் தனக்கோ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ எந்த மோதலும் இல்லை, சர்ச்சையோ சிக்கலோ இல்லைன்னு சொல்லி தன்னை ஒரு ஜென்டில்மேனாக காட்டியிருக்கார் பாருங்க. இதில் தான் உள்குத்து இருக்குமோன்னு டவுட் வருது. எதிர்காலத்தில் விஜயோட தவெக கட்சியோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி அமைச்சாலும் அமைக்கலாம்ங்கிறதுக்கு thirumavalavan இப்போவே பச்சை கொடி காட்டினது போல இருக்கு. ஆதவ் அர்ஜுனா பேச்சை வெறுத்த திமுக தலைமை திருமாவளவனோட இந்த பேட்டியையும் நிச்சயம் ரசிக்காது. திருமாவளவனோட பேட்டி இதோ.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக பல்வேறு நிகழ்வுகளில் அல்லது சமூக ஊடகங்களில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டதன் மூலம் கட்சியின் நன்மதிப்புக்கும் நம்பகத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் அது குறித்து அவரிடத்திலே தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் அறிவுறுத்தல் செய்தோம். ஆனாலும் கூட அவருடைய அண்மை நிகழ்வின் பேச்சு கட்சியின் நன்மதிப்புக்கும் தலைமையின் நம்பகத்தன்மைக்கும் எதிராக அமைந்திருந்த சூழலில்தான் கட்சியின் முன்னணி தலைவர்கள் தலைமை நிர்வாகத்தை சார்ந்தவர்களோடு கலந்தாய்வு செய்து ஆறு மாத காலத்திற்கு அவரை இடைநீக்கம் செய்திருக்கிறோம்.
தங்களோட எக்ஸ்பிளனேஷன் கேட்டதுக்கு அவர் என்ன மாதிரியான பதில் கொடுத்தாரு? கட்சியோட நன்மதிப்புக்கு பங்கு விளைவிக்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா நீங்க பேசுறீங்கன்னு
இல்லை, அது இன்னுமே தான் அவர் அதுக்கு கொடுப்பார். இப்போ நாங்கள் ஆறு மாத காலம் சஸ்பென்ஷன் பண்ணியிருக்கோம்னா அவர் எங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு அது ஒரு ஸ்பேஸ் இருக்குது, விளக்கம் தருவதற்கான ஒரு இடம்,
விளக்கம் கேட்காமலே நம்ம சஸ்பெண்ட் பண்ணிருக்கோமா சார்?
சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். அதை மீறி நடந்ததுனால ஒரு அவசர தேவையின் அடிப்படையிலான நடவடிக்கை அதை மேற்கொண்டிருக்கிறோம்.
ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு, ஆதவ் அர்ஜுனாவுடைய தொடர்ந்த சர்ச்சையான பேச்சு திமுக vck கூட்டணியில ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டுச்சா?
உங்களோட
திமுக தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டதா அவருடைய இந்த மாதிரி தொடர் பேச்சுகள்?
தரப்பிலிருந்து எந்த அழுத்தமும் நெருக்கடியும் எமக்கு இல்லை. அதை பற்றி அவர்கள் யாரும் பேசவும் இல்லை.
Vijay அவர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க இயலாது என்று எடுத்த முடிவு சுதந்திரமான முடிவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் எந்த மோதலும் இல்லை. Vijay அவர்களோடு எங்களுக்கு எந்த சர்ச்சையோ சிக்கலோ ஏற்பட்டதில்லை. ஆனால் அவரோடு நாங்கள் ஒரே மேடையில் ஒரு நிகழ்விலே பங்கேற்கிற போது எங்களுடைய கொள்கை பகைவர்கள், எமது வளர்ச்சியை விரும்பாதவர்கள், எங்களை வீழ்த்த வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எங்களுக்கு எதிராக கதை கட்டுவதற்கு, திரிபுவாதம் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து முன்னுணர்ந்து எங்கள் நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் எடுத்த முடிவு, அவ்வளவுதான். அதை விகடன் பதிப்பகத்தாருக்கு மிகவும் தொடக்க நிலையிலேயே நாங்கள் சுட்டி காட்டிவிட்டோம். எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவரோடு நிற்பதை நாங்கள் வேறெந்த கோணத்திலும் தவறாக அணுகவில்லை. எனவே நீங்கள் அவரை வைத்தே புத்தகத்தை வெளியிடலாம் என்பதை முன்கூட்டியே நாங்கள் அறிவித்து விட்டோம். ஆனால் அதை தொடர்ந்து ஒரு சர்ச்சையாக, பேசுபடு பொருளாக சிலர் திட்டமிட்டே மாற்றினார்கள். அதை அடுத்து அந்த நிகழ்விலே நடந்த நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்ற ஆதவ் அர்ஜுனா அவர்களும் கூட அந்த விழாவிலே பங்கேற்பதற்கு முன்பு என்னிடத்தில் பேசினார். அந்த நூலை உருவாக்கியதில் உங்களுக்கு பங்கு இருக்கிறது, ஆகவே நீங்கள் அந்த விழாவை தவிர்க்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். அப்படி உங்களை கட்டுப்படுத்துவது ஜனநாயகம் இல்லை. ஆகவே நீங்கள் சுதந்திரமாக அந்த நிகழ்விலே பங்கேற்கலாம், எனக்கு எந்த நெருடலும் இல்லை என்பதை அவருக்கும் நான் சொல்ல சொன்னேன். ஆனால் அதே வேளையில் அரசியல் எதுவும் பேச வேண்டாம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுங்கள், அல்லது அந்த நூல் உருவாக்கத்தின் பின்னணியை பேசுங்கள் என்று அவரிடத்தில் நான் ஒரு கட்சியை சார்ந்த முக்கிய பொறுப்பாளர் என்கிற முறையில் சில வழிகாட்டுதல்களை தந்தேன். அதையும் மீறி அவர் பேசிய பேச்சு பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடம் கொடுத்தது. விடுதலை சிறுத்தைகளின் மீதான நம்பகத்தன்மையை நொறுக்கும் அளவுக்கு அது அமைந்துவிட்டது. ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்ததன் அடிப்படையில் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு கலந்து பேசி முழுமையாக அனைவரின் ஒப்புதலோடும் கட்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.